சேலம் தாரமங்கலம் அருள்மிகு ஸ்ரீ கைலாசநாதர் திருக்கோவிலில் பரதநாட்டிய உலக சாதனை நிகழ்ச்சி. சேலம் மாவட்டம் தாரமங்கலத்தில் அமைந்துள்ள 1000 ஆண்டுகளுக்கு மேல் பழமை வாய்ந்த அருள்மிகு ஸ்ரீ கைலாசநாதர் கோவிலில் பரதநாட்டிய உலக சாதனை நிகழ்ச்சியில் 250 மாணவிகள் பரதநாட்டிய அரங்கேற்ற நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்விற்கு சேலம் மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்து மதுரை ருத்ரா நாட்டிய கலைக்கூடம், தாரமங்கலம் பரதநாட்டிய மாணவிகள் அருள்மிகு கைலாசநாதர் கோவிலின் வெளிப்பிரகாரத்தை சுற்றி தொடர்ந்து 13 நிமிடங்கள் தாம்பூலத்தட்டின் மேல் மாலை அமைப்பில் 3 வயதில் இருந்து 15 வயதிற்கு உட்பட்ட மாணவிகள் அனைவரும் பக்தி பாடலுக்கு நாட்டியம் ஆடி அரங்கேற்றம் செய்தனர். இதனை கோவிலுக்கு வந்திருந்த ஏராளமான பக்தர்கள் கண்டு ரசித்தனர். இந்த நிகழ்ச்சி நோபல் உலக சாதனையில் இடம்பெற்றதை முனைவர் ஹேமலதா, இயக்குனர், தீர்ப்பாளர்கள் ராதிகா தில்லை ஆகியோர் அங்கீகரித்து நடனம் ஆடிய மாணவிகளுக்கு பாராட்டு சான்றிதழ் வழங்கப்பட்டது.
பெரிய குழந்தைங்க எப்ப இருந்தாலும் ஆடிடுவாங்க, அவங்களுக்கு ஆடின பாதங்கள் வந்து அடங்காது, ரொம்ப அழகா எடுத்து கொடுத்திருந்தாங்க. ஆனா குட்டி குழந்தைங்க அவங்கள மோட்டிவேட் பண்ண அவங்க பேரண்ட்ஸ், அவங்களுக்கு தான் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் கங்க்ராட்ஸ் சொல்லணும். ஏன்னா பெரிய குழந்தைங்க எப்படி புரிஞ்சுப்பாங்க, அவங்க வந்து நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணிடுவாங்க. படிக்கிற நேரத்திலும் இது எக்ஸாம் சமயம் அதையும் தாண்டி ஸ்கூல் சைட்லையும் சப்போர்ட் பண்ணி கொடுத்து பேரண்ட்ஸ் சைட்லையும் சப்போர்ட் பண்ணி கொடுத்து, பெரிய குழந்தைங்களை பத்தி நான் பேசுறதாவே இல்லை. எனக்கு தேவை அந்த 2 வயசு 2.5 வயசு குட்டி குழந்தைங்க அழகா இந்த காலை வெயில்ல அவங்க நின்றுட்டு அழகா பர்ஃபார்மன்ஸ் கொடுத்து நம்ம நிப்போமா, கால் தடுக்குமா தடுக்காதா, அவ்வளோ ஒரு பயத்திலையும் நின்றுட்டு நமக்கு ரெக்கார்டு கிடைக்குமா கிடைக்காதா, ஃபர்ஸ்ட் தடவை பண்றோம், இவ்வளோ மாத்திரம் வந்து உள்ள வந்து பயத்தோடு வந்து சாதாரணமா நிக்க சொன்னா மணிக்கணக்காக கூட நின்றுவோம். ஒரு டார்கெட் அப்படிங்கிறத வந்து ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்து அந்த இடத்துல நில்லு அப்படின்றதுனால நமக்கு நடுக்கமே ஆரம்பிக்கும். அது வரைக்கும் தெம்பா தான் இருப்பதா எங்க உங்க மேம் மேம் தான் சொல்லணும். நீங்க ஆடுனீங்களோ இல்லையோ அவங்க தனியா ஆடி இருக்காங்க, அதை நான் வந்து இல்லைன்னு சொல்ல முடியாது. ஏன்னா ஒரு ஆளுக்கு பதட்டம் வந்து இவ்வளோ இருக்கக்கூடாது. ஆக்சுவலா பதட்டப்பட வேண்டிய நானே போல்டா நின்றுட்டு இருக்கேன். அவங்களோட வைப்ரேஷன் எனக்கு வந்துருமோ எனக்கே ஒரு ஃபீல் வந்துருச்சு.
நான் ஆக்சுவலா அது கிடையாது, என்னோட குழந்தைங்க கிட்டத்தட்ட 7 மணில இருந்து நாங்க நின்றுட்டு இருக்கோங்களா, வெயில்ல நிக்கிறோம். ஸோ அதனாலதான் எனக்கு அந்த பதட்டம் வந்துச்சு, வேற ஒன்றும் இல்லை. ஸ்டார்டிங் டைம் 9 தான். நம்ம ஆளுங்களுக்கு எப்பயுமே வந்துட்டு 7 o'clock தான், நம்ம 8 o'clock தான் வருவோம். அதனால தான் நான் 7 o'clock சொல்லி, சாரி 9 o'clock ப்ரோக்ராம்னா 8 o'clock தான் வருவோம். அதனால தான் நான் 7 o'clock சொன்னேன்னா, எனக்கு என்னன்னா என் குழந்தைங்க எல்லாருமே வெயில்ல நிற்கிறாங்க, வேற ஒன்றும் அந்த பதட்டம் தான் எனக்கு.
அது வந்து கரெக்ட், அது வந்து கரெக்ட். ஆனா ஏன்னா அவங்க வேர்ல்ட் ரெக்கார்டுக்கு ஜாயின் பண்ணதுக்கு அப்புறம் என் கூட 3 டிராவல் பண்ணியிருக்காங்க. ஸோ இங்க இருக்கிற குழந்தைங்க பெருமைன்னு சொல்லிக்கிறேன், அரசாங்கத்தில் இப்போ புக் ஃபேர் நடத்தினாங்க, அதுல நம்ம குழந்தைங்க பார்ட்டிசிபேட் பண்ணிட்டு 25 குழந்தைங்க கால் கீழே இறங்கலை. ஆஸ் அ ஸ்டெப் மூவ்மெண்ட் அது ரொம்ப நல்லா இருந்தது. பேரண்ட்ஸ் சைட்ல இருந்து ஒரு நல்ல ரிவ்யூ வந்திருந்தது, நல்ல ஒரு அப்ரிசியேஷன்ஸ், நல்ல ஒரு கோஆப்ரேஷன்ஸ்.
எனக்கு யாராவது பேரண்ட் கிட்ட இருந்து ஒரு ரிவ்யூ கொடுத்தீங்கன்னா எனக்கு நல்லா இருக்கும்னு எதிர்பார்க்குறேன். எனி பேரண்ட், ஏன்னா குழந்தைங்க, yes ma'am, come come here, come here. ஏன்னா வந்து குழந்தைங்க சாதாரணமாக டான்ஸ் பண்ணுறது பெரிய விஷயமே கிடையாது. ஆனால் வந்து தாம்பூலத்து மேலே, அதுவும் அந்த எட்ஜில் அந்த பாதம் வலி எப்படி இருக்கும்னு எனக்கும் தெரியும். ஏன்னா நானும் லைட்டாக கற்றுக்கிட்டு இருக்கேன் பரதம். ஸோ அதனால் எனக்கும் பரதம் தெரியும். ஸோ அந்த வகையில் வந்து நம்மளோட குழந்தைங்க அதுவும் 2.5 வயசுனா வந்து நமக்கு ரெக்கார்ட்னா ரெக்கார்ட் மட்டும்தான், மற்ற இதுக்கெல்லாம் கூட்டு போகணும் அப்படிங்கிறது கிடையாது. ஆனால் அவங்க வந்து அதையும் தாண்டி தன்னுடைய அப்படிங்கிறத வந்து ரொம்ப ஹைலைட் எடுத்து அவங்க கணவரோட சேர்த்து சொல்லணும். எங்க அவரு சார்?
கைலாசநாதர் திருக்கோயிலில் ஒரு வரலாற்று சிறப்புமிக்க நிகழ்ச்சியினை இன்று நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த விழாவில் கலந்து கொண்ட அனைத்து பெரியவர்களுக்கும் பெற்றோர்களுக்கும் குழந்தைகளுக்கும் முதற்கண் என் வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நிகழ்ச்சியினை இனிதாக நடைபெற்றமைக்கு இந்து சமய அறநிலையத்தின் சார்பாகவும் திருக்கோயில் நிர்வாகத்தின் சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நாளை இனிய புத்தாண்டு பிறக்க உள்ளது. அது சமயம் இந்த நிகழ்ச்சி சார்பாக உங்கள் அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
திருஞான சம்பந்தம் ஐயா அவர்கள் ஒரு சில வார்த்தைகள்.
உலகமுணர்ந்து ஓதற்கரியவன் நிலவுலாவிய நீர்மலி வேணியன் அழகில் சோதியன் அம்பலத்தில் ஆடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி உணங்குவான். அன்பு சார்ந்த பெரியோர்களே, ஆலய நிர்வாகிகளே மற்றும் இங்கிருக்கின்ற பெரியோர்களே, ஆண்டுக்கு ஆண்டு நம்முடைய சிதம்பரம் நடராஜ பெருமானுடைய திருசன்னதியில இந்த பரதநாட்டிய நிகழ்ச்சியானது வருடா வருடம் நடந்து கொண்டிருக்கிறது. அதுபோல நம்மளுடைய சிற்பத்திற்கு பெயர் பெற்ற தாரமங்கலம் என்று சொல்லக்கூடிய இந்த திவ்ய தேசத்திலே மிகவும் உயர்ந்த இந்த மார்கழி மாதம், மார்கழி திங்கள் மதிலிருந்த நன்னாள்னு சொல்லியிருக்காங்க. அதுபோல இந்த மார்கழி மாதத்துல நடராஜாவுக்கு பிரியமான நாள். அப்பேற்பட்ட இந்த மாதத்திலே நம்ம ஊர்ல ஒரு 320 குழந்தைகள் பரதக்கலையை நல்ல சிறப்பான முறையிலே கற்று சிறப்பான முறையில பயின்று இன்றைய தினம் நம்முடைய திருக்கோயிலிலே அரங்கேற்றம் செய்யப்பட்டிருக்கிறது. ஆகவே அந்த குழந்தைகள் அனைவரும் சிவகாமி அம்பிகா சமேத கைலாசநாத பெருமானுடைய திருவருளினாலே மேன்மேலும் அத்தனை குழந்தைகளும் வளர்ச்சி அடைந்து பரதத்திலே ஒரு பெரிய சாதனை படைத்து இங்கே இருக்கின்ற அதனுடைய ஆசிரியர்கள் இங்கே இருக்கக்கூடிய அனைத்து பெருமக்களும் ஊக்கப்படுத்தி அந்த குழந்தைகள் மேன்மேலும் வளர்ச்சி அடைந்து நல்ல தீர்க்க ஆயுளோடு வாழ வேண்டும் என்று பிரார்த்திக்கிறேன்.
சின்ன சஜஷன்ஸ் வேணும். ஏன்னா ஜட்ஜ் கிட்டேயும் சாரி கெஸ்டஸ் கிட்டேயும் கேட்டுக்கிறேன், சில பப்ளிக்ஸும் இங்கே இருக்காங்க அவங்ககிட்டயும் கேட்டுக்கிறேன். ஸோ எனக்கு தெரிஞ்ச வியூவர்ஸ் வந்து நீங்கள் ஃபுல்லாக பார்த்துருக்கீங்க இல்லையா? ஸோ குழந்தைங்க தாம்பளத்துல இருந்து கால் கீழே வச்சாங்களா இல்லையா? இல்லை, எந்த குழந்தையுமே வைக்கல. அதனால விட்னஸ் சைன் வாங்கிட்டு போய் எனக்கு விட்னஸ் சைன் பண்ணாதான் நான் வந்து அனௌன்ஸே பண்ண முடியும். Witness is the main important. Yeah, sure. So அது வாங்கியாச்சு. ஸோ நான் டிக்ளேர் டு that. ஏன்னா 2 வயசு குழந்தை நிற்கிறதே பெரிய விஷயம். அதுல தாம்பூலத்துல அந்த குட்டி பாதத்துல அந்த கிரிப்பை பிடிச்சி நிற்கிறது இன்னும் பெரிய விஷயம். ஸோ அந்த வகையில எனக்கு 254 குழந்தைகளுமே வந்து இன்றைய முதல் உலக சாதனையாளர்கள் அப்படிங்கிறத நான் அனௌன்ஸ் பண்றேன். அதோட இன்று முதல் மதுரை ருத்ர நாட்டிய கலைக்கூடம் வந்து அவங்களையும் வந்து வாழ்த்துகிறேன். So I declare to the proper way of that. எங்களோட புரோட்டோகால் பிரகாரம் I declare to that announcement of the official Madurai Rudra Natya Kalaikoodam, Tamil Nadu, India. Organizer of Natya, the title of Natya Sangamam 2025. Largest gathering to form garland shape. Madurai Rudra Natya Kalaikoodam organized Natya Sangamam 2025 with the largest count of kids from 3 years to 16 years in brass plate for welcoming the year 2025 by surrounding the temple like a garland shape in 31st December 2024 at Sri Kailashanatha Temple, Tharamangalam. It's considered as a new record. It's a noble record. It's keeper that our registration number 3294. Today onwards, you are any posters you create them, you use them my logo and நீங்க வந்து எங்கேயுமே பெருமையா சொல்லிக்கலாம், மதுரை ருத்ர நாட்டியாலயா வந்து உலக சாதனை படைத்தது. என்னுடைய மாணவிகள் வந்து உலக சாதனை படைத்தவர்கள். இதுல வந்து யாருக்கு யாரும் சளைத்தவர்கள் இல்லை. ஒரு அச்சீவ்மெண்ட் அப்படிங்கிறது வந்து ஒரு பெரும் உலக சாதனை படைத்தது, புதுமையா பண்ணிருக்கக்கூடியது. ஏன்னா இதை யாராவது நம்ம பிரேக் பண்ணணும்னா இவங்களோட ஸ்ட்ரென்த்ல எடுத்துட்டு வரணும். இல்லை இதே இவங்க பண்ண 15 நிமிஷத்தை விட கம்மியா பண்ண முடியாது, இதை விட அதிகமாக கொண்டு போகவும் முடியாது. ஏன்னா இவங்க கொண்டு வந்தது வருடங்களை கணக்கு வச்சு கொண்டு வந்திருக்காங்க. இதுக்கு மேல இந்த ரெக்கார்டை யாராவது செய்யணும்னா இதுல இருந்து புதுசா வேற எதையாவது கான்செப்ட் கிரியேட் பண்ணால் மட்டுமே உங்களுடைய ரெக்கார்டை பிரேக் பண்ண முடியும். It's a purely completed as a new world record. Congratulations ma'am.
Thank you. ஆக்சுவலா நான் ஏன் இவங்களுக்கும் இவங்களுக்கும் கொடுத்தேன்னா, நான் இவ்வளோ தூரம் நிக்கிறதுக்கு உறுதுணையா இருந்தது எங்க அம்மா. நான் இவ்வளோ தூரம் நிக்கிறேன்னா, நான் 3 இயர்ஸ்ல இருந்து பரதம் அது போயிட்டு இருந்தோம் இல்லைங்களா? ஸோ ஏற்கனவே பேரண்ட்ஸ்க்கு தெரியும்னு நினைக்கிறேன். நான் இந்த ஏற்கனவே சொல்லியிருப்போம். இவ்வளோ தூரம் நான் போயிட்டு இருக்கேன், இந்த லைன்ல சர்வே பண்ணிட்டு இருக்கிறேன்னா என்னோட ஹஸ்பண்ட். ஸோ அதனால தான் இந்த நேரம், இதை விட சரியான நேரம் இருக்குமான்னு எனக்கு தெரியல. So I have to recognise. And then Vethathiri management. நான் இங்கே இந்த ஊருக்கு வரும்போது ஃபர்ஸ்ட் நாங்கள் மதுரையில் இருந்தோம். ஸோ அங்கேருந்து இங்கே வரும்போது my first school is my Vethathiri school. So after அந்த இங்கே எனக்கு ஜாப் முத முத எனக்கு அங்கே தான் கிடைச்சது. ஸோ my first school நான் இங்கே வரும்போதே I was எப்படி சொல்கிறது, it's my family like. Thank you, thank you ma'am, thank you so much sir. And then நான் இவ்வளோ தூரம் நினைக்கிறேன், இதை சொல்லிட்டோம். ஒரு நிமிஷம் கிட்ஸ் எல்லாருமே கொஞ்சம் ஓரமா என்னோட ஃபேமிலி, என்னோட மாமனார், மாமியார், அண்ணி, பெரியத்தை, சின்னத்தை எல்லாருமே வந்திருக்காங்க. நான் இவ்வளோ தூரம் என்னோட சொந்த ஊர்ல இருக்கேன்னா இவங்க எல்லாரும் என்னோட ஃபேமிலிஸ். ஸோ இவங்களால தான் என்னால் அச்சீவ் பண்ண முடியுது. Thank you so much. அப்பா வாங்க. ஆஸ் அ ஃபேமிலி நான் இங்கே நிற்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. Thank you so much. Thank you.
கலை. ஏன்னா பரதநாட்டியம்ங்கிறது வந்து உடலுக்கும் மனதுக்கும் ஒன்று சேர்ந்த ஒரு யோகா பயிற்சி தான். இது நம்ம ராஜராஜ சோழன், நம்ம கெட்டி முதலியார் ராஜா, இவங்க எல்லாமே அந்த காலத்துல இருந்தே இதை வந்து மென்மேலும் வளரணும்னு நிறைய விஷயங்கள் பண்ணிருக்காங்க. அது நீங்க இந்த கோயில் சிற்பங்களே பார்க்கலாம். ஒவ்வொரு சிற்பங்களும் ஒவ்வொரு பரதநாட்டிய போஸ்ல தான் இருக்கும். அதே மாதிரி அந்த முதிரைக்கெல்லாம் வந்து ரொம்ப அற்புதமான சக்தி இருக்கு. அது அந்த நம்ம இப்போ வளையல் போடுறோம், கொலுசு போடுறோம்னா அது ஒவ்வொன்றுமே ஒரு ஆக்குபென்ஷன், ஒரு வைப்ரேஷன் வரும். அது மாதிரி தான் இந்த முதிரைகள் எல்லாம். இதை பத்தி பெரிய ரீசர்ச் எல்லாம் நடந்துட்டு இருக்கு. கூடிய சீக்கிரமே வந்து பரதக்கலை உலக அளவுல பேசப்படும். ஏன்னா அப்படியாப்பட்ட அற்புதமான கலை. இந்த கலைக்கு இவ்வளோ அர்ப்பணிப்போட ஜென்ரலா வந்து நீங்க சிட்டியெல்லாம் பார்த்தா எல்லாமே பிஸ்னஸ் தான். ஒரு கிளாஸுக்கு போனா இவ்வளோ சார்ஜஸ், இது பண்ணணும், இப்படி வெயிட் பண்ணணும், நிறைய விஷயங்கள் இருக்கு. ஆனா நான் கான்ஷனா மேம் கிட்ட அந்த பிஸ்னஸ் நோக்கத்தோட ஒண்ணுமே இருக்காது. எங்கேயுமே அவங்க விளம்பரம், அவங்க போட்டோஸ், அவங்க நம்பர்ஸ் எதுவுமே இருக்காது. ஏன்னா இது மாதிரி அர்ப்பணிப்பு இருக்கிறத நான் சொல்கின்றோம். இதற்கு முழுவதும் தகுதியானவர் இவர் மட்டுமே. Thank you, thank you. So parents சார்பிலையும் மாணவர்கள் சார்பிலையும் நம்ம ஸ்டூடெண்ட் சார்பிலையும் வேதாத்ரி மகேஷ் ஸ்கூல் சேர்மன் இந்த பட்டம் வழங்க இருக்கிறார். நன்றி.
டேய் குட்டுமண்ணு மற்ற நேரத்தெல்லாம் போகிறேன். Sir ready sir, sir ready sir, ready ready, அப்படியே இருங்க. Sir ready sir, நாங்கள் பாருங்க.
புனிதராஜ் அவர்களுக்கு பொன்னாடை போட்டி கௌரவிப்பாங்க.
Sir ready sir,
நினைவு பரிசு வழங்குவாங்க.
sir ready sir. இங்கே பாருங்க அப்படியே. Ma'am ready ma'am, ma'am ready ma'am.
வாழ்க வளமுடன்.
Boss ஒரு நிமிஷம் இருங்க.